இந்த பெருந்துடுப்பாட்ட போட்டி பிக் மேட்ச் என்று சொன்னாலே வந்து எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு சந்தோஷம். சொல்லி விட மாட்டீங்க.
சந்தோஷம் தான். இதை விட வேறு என்ன எங்களுக்கு?
உலக என்ன அப்படி என்ன சொன்னா
Now 2:30. I'm
நாங்கள் விளையாட இன்னில இருந்து கூட்டு கூப்பிடல உப்பா கூப்பிட்டு வச்சோம்.
உப்ப சர்வதேச தொடர்பாளர் வந்து அரவி அவர் வந்து எங்களோட சங்கத்துக்கு வந்து என்னது
ஆடராக்களை விடுங்க. அந்த கிரிக்கெட் விளையாடு விக்கெட் எல்லாம் விழ உள்ள ஓடி போய் எல்லாம் நிமித்தி எடுத்தேன்.
என்னடது என்னடது வந்துட்டீங்களா? சும்மா எதுவும் கேளடா டமாய். இந்த இடத்தை பார்த்தோன்னே எல்லாருக்கும் விளங்கி இருக்கும். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி பக்கத்தில் இருக்கும். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கும் பம்பலப்பட்டி இந்து கல்லூரி விளையாட போட்டி வந்து நேற்று ஆரம்பமாகிறது இன்று வந்து பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. சந்தோஷமாக பழைய மாணவர்கள் போட்டி என்ன நடக்குது இப்படியான விஷயங்களை வந்து தெரிஞ்சுள்ள நிறைய பேர் ஆர்வமா இருப்பார்கள். நிறைய பேர் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தீங்க. இது வந்து ஒரு சந்தோஷக்குரிய காலம். எல்லாரும் கேட்டா இந்த பெருந்துடுப்பாட்ட போட்டி பிக் மேட்ச் என்று சொன்னாலே வந்து எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு சந்தோஷம். எல்லா நண்பரையும் பார்க்கலாம், கன விஷயம் பேசலாம், கன பேரை சந்திக்கலாம் என்ற விஷயம் வந்து இதுல இருக்கும். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மைதானத்தில் போய் போட்டி நடக்குது. போட்டியை பார்க்கறது மாத்திரமல்ல, இன்றைக்கு என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நடக்குது, நண்பர்களுடைய சந்தோஷம் இன்றைக்கு வந்து முக்கியமான விஷயம். எல்லாருமே சமைச்சு சாப்பிட போறோம். நிறைய அந்த காலத்துல வந்து இந்த செல்லத்துரை ஆசிரியர்கள் திருமதி செல்வி செல்லத்துரை அவர்களை வந்து அந்த அவாக்கு வந்து சொல்றதை வந்து அவ வந்து சோறு தருவா, ஆச்சின்னு சோச்சின்னு சொல்லுவோம். அது மாதிரி அவ்வளவு காலத்துக்கு பிறகு திருப்பி வந்து நாங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. எல்லாருமே வந்து சமைச்சு சாப்பிட போறோம். போட்டி நடக்க போது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த காணொலியில கொண்டு வரேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் இந்த கொண்டாட்டத்துக்கும் சந்தோஷத்துக்கும் வேற எதுவுமே ஈடா வராது. நேற்று நாள்ல போட்டிகள் ஆரம்பித்திருந்தது. இன்றைய நாள்ல வந்து இரண்டாவது நாளுக்குரிய போட்டிகள் இடம்பெறுகிறது.
அண்ணா வீடியோல ஆடுறாக்களை விடுங்க.
என்னது
ஆடுறாக்களை விடுங்க.
சர்வதேச தொடர்பாளர் வந்து அரவி அவர் வந்து எங்களோட சங்கத்துக்கு வந்து 1 லட்ச ரூபா காசு போட்டிருக்காரு. 1 லட்சம் போட்டவர் இல்லை, எங்கட காசுல என்ன கிட்டலாம் கல்யாணமானது. இனி ஒரு தரம் பொம்பளை பிள்ளை அவருக்கு அடிக்காங்க, அப்படித்தானே?
ஆனா இன்னும் இளமையா தான் இருக்காரு.
இன்னும் இளமையா இருக்காரா?
இன்னும் இளமையாக தான் இருக்கிறார்.
ஆனா தன் வேலையை போய்க்க வந்து இவ்வளோ கடமை கண்ணியம் கட்டுப்பாடாக இருக்கார்.
ஆனால் நான் சில சில விஷயங்களை வந்து இதில் கதைக்கலாவே ரெண்டா, இது ஒரு பொதுவான விஷயம் உண்டபடியா. ஆனால்
நான் ஆடு.
இவையெல்லாம் இப்படியான நடந்தால் தான் பள்ளிக்கூட பக்கம் வருவினம். பெரிய வைத்தியர், வைத்திய நிபுணரா? என்ன பேர்?
No no no.
வைத்தியருக்கு மெடிசன் கொடுக்குறது, வைத்தியருக்கே மெடிசன் கொடுக்குறது.
வைத்தியருக்கே மருந்து கொடுக்கிறது இவர்தான். இவர் வந்து வங்கிக்கே கடன் கொடுக்கிற ஒரு ஆள். எந்த வங்கி? இவர் வந்து இவர் வந்து இவர் வந்து
அதை பற்றி நான் சொல்றேன், வேற ஒரு பள்ளிக்கூட காலத்துல ஒரு 32 பட்டம் இருக்கு.
ரெண்டே சொல்லுங்க, வேலுமட ரெண்டே சொல்லுங்க. ஆபம்
கிடாங்குடி
ஆள் இப்ப எங்க இருக்கு?
குழாய் Ranil போன்ற பலதரப்பட்ட வட்டம் அமுதவள்ளி குமுதவள்ளி வட்டம். இதை வந்து நீங்க சஞ்சயன் என்ற ஆள் யூகேல இருக்கிறார், இவருடைய பார்ட்னர். அவரோட கிட்ட முழு முழு இவர் யூகேல இருக்கார்.
இல்ல, இவர் இப்ப எங்க இருக்கிறார்?
இப்ப இதுக்காண்டி வந்தவர், மச்சிக்காண்டி வந்தவர்.
இதுக்காக வந்தவர்.
ஆனா வந்து ஒரு கோல் அடிக்கல, நாங்கெல்லாம் கோல் அடிச்சு ஆளை கூப்பிட்டு நாங்கள்.
ஓமடா, கோல் அடிச்சா நான் இன்னும் கொழும்பு கொண்டு போறேன்.
அதொரு மன வருத்தத்துக்குரிய விஷயம்.
ஆனா இவர் வந்து ஒரு நல்ல ஒரு விக்கெட் காப்பாளர்.
இது கிழிஞ்சு
அதை வந்து மறக்கலாம், இப்படி சொல்லிக்கொள்வோம்.
எப்படி சொல்லிக்கொள்ளுவோம்.
ஆனா தந்த காசுக்கு
அந்த அதுக்கு மேலால ஒரு ஆள்
அதான்
ஏ உங்களை தான் படிச்சாப்பா தெரியாது அவன் விளையாடுனது.
விக்கெட் காப்பாளர். ஆனா முந்தைய எக்ஸ்ட்ரா பிளேயர்னு சொல்லி தான் நக்கல் அடிக்கிறேன் நாங்கள். ஆனா அப்புறம் ஒரு விக்கெட் காப்பாளரா வந்து
உள்ளுக்கு வந்துட்டாரு நாள். ஆனா எப்படி எவ்வளவு நாள் போய் வந்து இப்போ என்ன இருக்கு?
ஒரு 15 வருஷம் ஆச்சு.
ஆ
ஒரு 15 வருஷம்
15 வருஷமா திருப்பி ஒரு போட்டியை பாக்குற எப்படி உண்மையா?
உண்மையிலேயே சந்தோஷம். என்னன்னு சொல்றோம், நாங்கள் விளையாடையிலன்னு ஒரு கவலை ஒன்று இருக்கோம் இல்லையா? மற்றபடி விளையாட விட மாட்டாங்க.
இந்த வயசுல யாரும் விளையாட விடுவாங்களா?
ஆனால் ஒரு கவலை இருக்கும் இல்லை பார்க்க.
ஆ அவ்வளோ.
என்ன
இவருக்கும் இருக்கு. இவர் இவர்
அது சரியான கவலை என்ன தெரியுமா? நாங்கள் விளையாட கிண்டில இருந்த கூப்பிடல, உப்பா கூப்பிட்டு வச்சோம்.
உப்ப
ஆனா இல்ல
இது அநியாயம். என்ன சொல்ற அநியாயம்?
இப்ப ஒரு மெனக்காவல இப்ப Jaffna காலேஜ் சென்ட் பேட்ரிக்ஸ் எல்லாம் நடக்குங்க.
அடே ஓமடா
Jaffna காலேஜ்ல பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் வந்து கை தட்டி ஒரு எங்கட அந்த பொடிகள் எல்லாம் ஏன் Jaffna என்னண்டாக்க பொடிகள் நானே சப்போ இதே கிழவன் பாடசாலையை
இல்லையடா, நாங்கள் போய் கேட்க ஃப்ரெண்ட்ஸு இப்போ நாங்கள் கேட்டா இன்வைட் பண்ண சொல்ல பண்ண
நேத்து பொம்பளை பிள்ளை வந்தது.
நேற்று வந்தது, நான் நேற்று வரையில கிழவன் பாடசாலையா மாத்தினா இன்னும் எங்கட படியால் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்றத எங்கட நம்பிக்கை ஒன்று இருக்கு.
மாட்டாங்க. நேற்று ஸ்கூல் என்னால் வந்து பவா பண்ணுறது கூட
இதுக்கு
அது அப்படி கூட வந்துச்சுன்னா ஒன்றும் தெரியாது.
ஆகினா அதுக்குள்ள வேவிச்சிட்டீங்க வர 100 பேர் வரும்.
ஏபிசிடிக்கு 100 பேரை விடணும்.
அந்த காலத்துல இருந்தவர் எல்லாருக்கும் உரிய ஆதங்கம். ஒருத்தரும் வெளியில கதைக்கிறீங்க நானே சொல்லி இருக்கிறேன். அது எல்லாத்தையும் போடாம இடக்கட கட் பண்ணி போடுங்க. ஏன்னா எப்ப படியில இல்ல கட்டாயம் நீங்க கட் பண்ணணுமே இல்ல பீப் போட வேண்டி பேர் நிறைய.
ஒரு புதிய நபர் இந்த எங்களுடைய இடத்துக்கு வர என்ன நான் சொல்லுங்க, எங்க வந்தீங்க?
நாங்கள் பிக் மேட்ச் நாங்களும் இப்போ சும்மா பார்த்துட்டு போக மாட்டேன்.
அது பார்க்க வந்து அங்கே போங்க, அப்புறம் எங்கே வரீங்க, எங்கே நிற்கிறீங்க?
இல்லை, ஓல் பாய்ஸ் இங்கே தான் இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எங்களோட சிநேகிதங்கள், அண்ணன் மேல், தம்பி மேல் எல்லாரும் தான் இருக்கணும்.
பார்க்க போறீங்களா? உண்மையா இதுக்கு வாரது உங்களுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷம் தான். இதை விட வேறு என்ன வேணும் எங்களுக்கு?
உலகத்துல எது இருந்தாலும் வேணாம், எங்களுக்கு வந்து நாங்கள்
பிக் மேட்ச் இருந்தால் காணும் எங்களுக்கு. Jaffna
லண்டன்ல இருந்தே ஆளை கொண்டு வந்துக்கிறோம் இது பார்க்கறதுக்கு.
எந்த இடத்துல இருந்தும் வரலாம். அப்பா எங்களுக்கு பிக் மேட்ச் இருந்தால் காணும், அதுல கிடைக்கிற ஃபன்னே காணும் எங்களுக்கு. அவ்வளோதான்.
இந்த போட்டிகள் நடக்கக்கூடிய இந்த காலத்துல வந்து இந்த மைதானத்தினுடைய இந்த பகுதியை வந்து பரபரப்பு தான் இருக்கும். இந்த அந்த பிக் மேட்ச் வைப்னு சொல்லுவாங்க. இந்த பெருந்துடுப்பாட்டு போட்டியினுடைய அந்த உணர்வுகள் அத்தனையும் ஒருத்தன் அந்த சந்தோஷமா இருக்கணும். பள்ளிக்கூட காலத்துல இப்படியெல்லாம் வாழ்ந்தான்றதுக்கு வந்து படித்து முடிச்ச பிறகு பள்ளிக்கூடத்தில் அண்ணன் அப்படின்னு சொல்லி கேட்கறது 4 பேர் கிடைச்சாலும் சந்தோஷம். ஒரு நல்ல ஒரு துடுப்பாட்ட போட்டி நடைபெறுகிறது. சந்தோஷமாக எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் படிகள் பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்றதான் முக்கியமான விஷயம். இந்த இடத்துக்கு ஒவ்வொரு நாளுமே தவறாம நான் வருவேன். நீங்க யார் யாரெல்லாம் படித்த பள்ளிக்கூட பக்கம் அந்தந்த ஒவ்வொரு நாளும் வந்து எட்டி பார்க்குறீங்கன்றதை வந்து கீழே உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. உண்மையிலேயே இது ஒரு என்ன சொல்றது, எத்தனை வயசு போனாலும் இந்த வயசு அல்லது இந்த பள்ளிக்கூட பழகின காலம் அது போல திருப்பி வராதுன்றது வந்து மாட்டு கருத்துக்கே இடம் கிடையாது. இவர் ஒரு பிரபல கட்டிடக்கடையினுடைய உரிமையாளர். உங்களுக்கு எத்தனை நேரம் தெரியாது, எத்தனை மணி வாரண்டு
வந்து நான் உங்களை காணையில என்ன போயிட்டேன்.
காணாடி போட்டீங்களா? மிச்சம் எல்லாத்தையும் விட்டு போயிருங்களா அப்படி? இவர் தான் பொறுப்பாளர். இவர் காசு வாங்கினவர், சாப்பாடு தெரியல இன்னும். சொல்லுங்க, வாயத்திறன் சொல்லுங்க.
Now 2:30.
இந்த முறை உண்மையா எவ்வளோ சேர்ந்தது?
என்ன என்ன
Now 2:30. I'm hungry.
அப்படி என்ன சொன்னா 4:25 2:30ன்னா 2:30.
So hungry. 2:30. 2:30.
இன்னும் சாப்பாடு கொடுக்கல சொல்லுங்க.
70,000 ரூபா சேர்த்துனாங்க இந்த முறை. இது வரைக்கும் இன்னும் ஒரு 1.5 லட்சம் ரூபா எதிர்பார்க்குறேன்.
அப்போ அரவி வந்து 1.5 லட்சம் போட்டு
அரவி அண்ணா 50 போட்டது, மிச்ச ஆக்கள் 1000 2000 தான் போட்டது. நீ 3000 தானே போட்டனே?
5000 போட்டேன்.
எல்லாம் சேர்த்து 70 தான் சேர்ந்தது.
ஓ,
அதுக்கு இப்போ 35,000 ரூபாய்க்கு பிரியாணி காய்ச்சி நாங்கள் ஒரு 100 பேர் சாப்பிட்றதுக்கு 35,000 ரூபாய்க்கு பிரியாணி காய்ச்சிருக்கிறோம்.
அப்ப என்ன ஒன்றுமே வராது.
இல்லை, அதெல்லாம் பேர் சாப்பிடலாம். அங்கால
அதில் அவங்கள வீடியோ தருவோம். நாங்கள் ஸ்கூலில் வந்து மதியம் சாப்பிட்றது இல்லை.
இல்ல என்ன அடிக்கும்?
ஓ,
அதான் நாங்கள் வெளியே வச்சு சும்மா ஒரு நாங்கள் பண்ணுங்க சாப்பிடுறோம்.
இன்றைய வந்தா சாப்பிட்றேன்.
இன்றைக்கு வந்து.
மற்ற ஆமாம், பொருட்கள் வந்து குவிந்த வண்ணம் இருக்கிறது லண்டனிலிருந்து. என்னதான் வெளிநாட்டில் இந்த ஆக்கள் வந்தாலும் கொழும்பில இருந்து ஒரு ஆள் வாரதுக்கு வந்து பெரிய கஷ்டம். வணக்கம் அண்ணே, உங்களை இந்த பள்ளியில பார்த்து கிடைக்க எந்த நாட்டிலேருந்து வாரீங்க? கை இப்படி குளிருது, ஏன் வாரீங்க கொழும்புல இருந்து? போட்டி பார்க்கவா? சந்தோஷம். இதுக்காக வழிகிட்டு வாரீங்க, இதுக்காக வழிகிட்டு வாரீங்க. அங்க நின்றுக்கலாம் பேச குடும்பம் குட்டி அப்படின்னு சொல்லி விட மாட்டீங்க, ஒரு கால் விட மாட்டீங்க. நாளை விளையாடுறீங்களா?
மாணவர்களுக்கு நாளைக்கு தவளைப்பாய்ச்சலும் முயல் ஓட்டமும் இருக்கு. இவர் முயல் ஓட்டத்துல முந்தைய நல்லா ஓடுறவர்.
ஆறாம் ஆண்டுலையோ? ஆறாம் ஆண்டு.
நான் தவளை பாய்ச்சல் நல்லா பாய்வேன்.
இவர் இவர்
இவர் முயல் ஓட்டம் ஓடுவார், மொனியா ஓடுவார். சின்னல்லையே கட்டிக்காரன் பையன்.
முயல் ஓட்டமா?
இந்த இப்படி காதுல இப்படி ரெண்டு இதையும் வச்சு முயல் பாஞ்சு பாஞ்சு ஓடும்.
முயல் நடந்து போறது.
வகுப்புலயே நான் கண்டது இவர் ஒருத்தர் யசந்தன், இவர் ஒருத்தர் அனுசாந்த்.
அடிப்பானா?
என்ன சாமான்?
இது வந்து என்னன்னா நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி குழம்பா?
அது பேப்பர் பிளேட்ல போட்டு வைங்க. இந்த
இது என்ன 65? 3 கிலோ 65 4 மாசம் சேர்த்து புறா வருது.
சரி வேற இன்றைக்கு எங்க ஒண்ணுமே இல்லையா? கீழே வச்சா இது என்ன? இந்த கதிரையில வை.
கீழே வச்சா இது ஒன்றும் இல்லை தான், எனக்கு கீழே வைக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
காந்தியவாதி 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 அமரேஷ் அவர்களை வரவேற்கிறோம்.
சரி, பாடி பாடி.
ஐயோ, அங்க
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எங்க வந்த நீங்க?
போனா புதுசா வீடியோ கொண்டு வந்துருவாங்க.
நாங்க வாழ் இடத்துக்கு வந்திருக்கோம்.
வாழ்றதா? அப்ப அங்கேயில இருக்கணும், அங்கேயில இருக்கணும்.
அதான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி.
அது ஒரு வாழ்க்கை, இது ஒரு வாழ்க்கைடாப்பா.
இங்கேயும் வந்த நீங்க?
உங்களை பார்த்துட்டு போலாம்.
பார்க்க மட்டும் தான் வந்தீங்களா? இவரை நாங்கள் எங்கள் சார்பில் லண்டனுக்கு அனுப்புகிறோம். ஏன் இங்க வந்தீங்க?
ஐயா ஒரு சிக்கன் பீஸ் கொண்டு வரதுக்கு பறிச்சுட்டான்.
5000 ரூபா கொடுத்தீங்களா? இவங்க வாங்கினவள 5000 ரூபா காசு. ஓமா, நீ கொடுத்தனியா? ஆ, நீங்க லண்டனுக்கு எப்போ போறீங்க?
உடனே உள்ள வந்து நிற்கிறான்.
இல்லை, நீங்க london எப்போ போனீங்க?
Monday morning.
போய் என்ன செய்ய போறீங்க அங்கேருந்து?
இங்க என்ன செஞ்சாங்க?
அதே
யூகே ரோசான் அண்ணா சேவனே வச்சுக்கான் இப்போதைக்கு.
ஆ ஓ, அங்கே போய் எங்களுக்கு ஏதாவது செய்வீங்களா இங்கே மற்ற நடைகளை?
யூகே ரோசான் அண்ணா.
இங்க உங்களுக்கு என்ன செஞ்சாங்க இது வரைக்கும்? சிம்பிள்.
அப்புறம் ரெண்டே வந்த நீங்க இங்கே?
இந்த கொடுத்த ஐயா ரெண்டு
ஆ,
என்ன தெரியுமா? பங்கு என்ன பங்கு?
இவர் தான் எங்கள்கிட்ட காசு வாங்கினவர். 5000 5000 வாங்கினவர், ஒன்றும் தரையில்லை. என்ன தான் நீங்க?
5000 ரூபா காசுக்கு ரெண்டு பிளேட் சிக்கன் 65, அதை விட மூன்று பிரியாணியும் சாப்பிட்றதுக்கு 5000.
அங்கே அங்கே என்ன கிடக்குன்னு பாருங்க. பிரியாணி எங்க? பிரியாணி எங்க கிடக்கு?
நீ உண்ட பில் மட்டும் 15,000 ரூபா பில்.
பிரியாணி எங்க கிடக்கு? பிரியாணி எங்க கிடக்கு?
On the way hot biryani வந்து
உங்களோட பிரியாணி நீங்களும்.
4 மணி பிரியாணி வேற இல்லையா?
இப்போ வேற.
ஓ, 4 மணி ஆச்சு, சாப்பாடு தரல இவர்.
ஒரு பக்கமாக மைதானத்தில் போட்டிகள்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் வந்து மற்ற பக்கமாக வந்து 100 பேருக்கு பிரியாணி தயாராகி கொண்டே இருக்குது. போன வருஷம் இதே மாதிரி செய்தாங்க. ஆனால் போன வருஷம் செய்யக்குள்ள வந்து நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. வெளிநாட்டுக்கு நிறைய பேர் போயிட்டாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி போட்டிக்கு வர எல்லாம் முடியலை. யார் யாரெல்லாம் இந்த போட்டியை தவற விடுறீங்க, இந்த சந்தோஷத்தை, இந்த சமையல் சாப்பாடு, இந்த நண்பர்கள் சேரக்கூடிய இந்த விஷயத்தை தவறுவீங்கன்னு சொல்லி கீழே வந்து கருத்துக்களை பதிவிடுங்க. உங்களுடைய காலத்தில் இது எப்படி இருந்தது என்ற விஷயத்தையும் வந்து காணொளி பார்க்கக்கூடிய அண்ணாமார், தம்பிமார் எல்லாருமே வந்து கருத்துக்களாக பதிவிடுங்க. அப்போ தான் ஒரு என்ன சொல்கிறது, அடுத்த வருஷம் எடுத்து பார்க்கல போன வருஷம் இப்படிலாம் நடந்தது அப்படின்ற ஞாபகத்தை வந்து திருப்பி கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன பெண் சொல்லுங்க, என்ன காய்க்கப்படுறார்? இங்கே இவர் போன வருஷம் விளையாடுவார். ஏன் வெளில நிற்கிறீங்க? விட்டாங்களா கலைச்சு?
இயர் முடிஞ்சது, இயர் முடிஞ்சது.
என்ன வருஷம் முடிஞ்சா இல்லை உங்களுக்கு விளையாட தெரியாதா?
விளையாட தெரியாதோட வருஷம் முடிஞ்சு.
அப்படியா? ஒரே மரத்தில் சாஞ்சு விட்ட போல தானே
மரம் அது நான் பழைய சாஞ்சி விளையாண்ட மரம், நான் விளையாண்ட மரம்.
சாஞ்சு. ஆ ஏ
உங்களோட நிக்கிறதான் சந்தோஷம்.
நான் இப்பதான் வரேன். அப்புறம் என்ன நீங்க சந்தோஷம் பண்ண என்ன?
நீங்க எங்களோட நிக்காம போனீங்க, அதானே சந்தோஷம்.
நீங்க இங்க இருந்தீங்க, நான் அங்க போனோம். என்ன இருக்குது?
வெல்றது சான்ஸ் இருக்கு, பாப்போம்.
வெளில போறீங்களா?
வெல்லுவோம்.
ஆ, இவர் ஒருத்தரை நாங்கள் வந்து படம் பிடிக்க காசு கொடுத்து அனுப்பினாங்க.
கேமராவோட வந்தேன் இங்கே.
என்ன செய்த நீங்க இங்க நின்று?
இது எப்படி அந்த உலகமாய் காட்டுற கேமரா?
ஓ, என்ன செய்த நீங்க இங்க நின்று?
படம் பிடிச்சி நான் படம்.
என்னதை பிடிச்ச நீங்க?
அந்த கிரிக்கெட் விளையாடு விக்கெட் எல்லாம் விழ உள்ள ஓடி போய் எல்லாம் நிமித்தி எடுத்தேன்.
உங்களை விட்டு எவ்வளவுக்கு
உள்ள விட்டு
இது என்ன அண்ணாண்டியோ?
டிஷர்ட் இல்ல இல்ல, நண்பர் வேற தாங்கிட்ட டிஷர்ட் தானே கூப்பிட்டாரு.
இப்போது அடுத்த விக்கெட் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. வெற்றிக்கான அத்தனை வாய்ப்பும் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி சொந்தமாக இருக்கிறது. இது ஒரு சந்தோஷமாக கொண்டாடப்பட வேண்டிய அந்த தருணம். ஆனா என்ன நடந்தது? என்ன நடந்தது? என்ன நடந்தது? வந்துட்டீங்களா?
தமிழர் தாயத்துல வந்துட்டோம்.
தமிழர் தாயத்துல வந்துட்டீங்களா? ஓ, தமிழ் மண்ணில்.
தமிழ் நல்லா வந்துட்டோம்.
ஆ, டேய் உன்னை சும்மா தூக்கலடா.
இவர் தான் போட்டியை பார்க்க london ல வந்த இவரோட வந்த இவர். என்ன
கேமரா தூக்கினால பயமாங்களே.
நீங்க london ல தான் வந்தீங்க போட்டி பார்க்க?
இல்ல சார்.
எங்கட வங்கியாளர் அண்ணே, என்ன நடந்துருச்சுன்னு?
என்னண்டு சும்மா அப்படித்தான்.
என்ன நடந்தது? இப்படித்தானா? வந்துட்டாங்களா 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 வந்துட்டாங்களா? சொல்லுங்க, வந்துட்டாங்களா? வந்துட்டீங்களா?
ஓ
கொழும்பால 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 ஏழு மண்ணா ஏழு மண்ணா ஏழு மண்ணா ஏழாச்சு ஏழாச்சு. விலகு விலகு, பிரியாணி வழியில் வருது. ஆமாம், இந்த கடமை வச்சுக்கு நாங்கள் கண்கலங்குறோம். பிரியாணி வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு. பிரியாணி வந்துருச்சு, பிரியாணி வந்துருச்சு, பிரியாணி.
எங்க வீடியோ விடுவான்.
என்னடா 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 கோழி புகையா?
நல்லா இருக்கு. இது பிரியாணி மாதிரி தான் இருக்குது.
இந்த கோப்பை என்னடா? இந்த கோப்பை என்னடா? யார் உடைக்கிறது? நம்ம
இது நாங்க வர ரைட்.
ஒரு ஆள் பிரிக்க எல்லாரும் கொய்யால என்னங்கடா
கொஞ்சம் எல்லாம் கொட்டை காட்டிலும்
ஆரம் ஒரு ஆள் சாப்பிடணும், ஒரு ஆள் பிரிக்கணும். என்னப்பா பிரிக்கிறீங்கப்பா?
அதுதான் சொல்றேன்.
இந்த ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள், ஏழைகளுக்கு.
இந்த பள்ளிக்கூட பழக்கங்கள்
மண்டியால் அடிக்கிறாங்க.
வந்தாண்டாமா
ஐயோ சுடு, ஐயோ
பரிசுதாவியின் பேராலே ஆமே.
வேலை பள்ளிக்கு வந்தாலும் கொடுப்பேன் சாப்பாடு. ரைத்தா டே பட்டர் ரைத்தாங்க வீட்டையோ.
ரைட்டா ரைட்டா அங்க போகணும். ரைட்டா அரியாலைக்கு போகணும்.
பெல்ஜியம் பெல்ஜியம் எவ்வளோ போட்ட நீ இந்த எங்களுக்கு?
10,000.
எவ்வளோ போட்ட நீ?
10,000.
வேண்டியலாது. அதே மாதிரி தான் இது. எவ்வளவு காசு இருந்தாலும் இப்படியான சந்தோஷங்கள் வேண்டியலாது. ஓகே, எங்களோட நண்பர்கள் சந்தோஷமா இருந்தா
பிக் மேட்ச் எவ்வளோ மிஸ் பண்றீங்க அண்ணா?
நிறைய மிஸ் பண்றோம். பிக் மேட்ச்ன்றதை விட இந்த உண்மையான நண்பர்களையும் உண்மையான விசுவாசங்களையும் பாசங்களையும் தான் மிஸ் பண்றோம். மற்றபடி காசு விஷயங்கள் எல்லாம் நார்மல். ஓகே, செய்யலாம்.
இது ஒண்ணு நீங்க சும்மாவே
அழுதாடு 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 டே.